சோழர்களின் கடைசி வம்சம் வாழ்ந்து அழிந்த தீவுக்கோட்டை.
சோழ பரம்பரையினர் என்ன ஆனாருங்கிறத பற்றி நமக்கு வரலாற்றில் எந்த குறிப்புகளும் கிடைக்கப்படல. அவர்கள் இந்த தீவுக்கோட்டையில் இடம்பெயர்ந்து இங்கிருந்து ஆட்சி செலுத்தியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
ராஜேந்திர சோழன் படையெடுத்துச் செல்ல பயன்படுத்திய துறைமுகம்.
மாமன்னன் ராஜேந்திர சோழன் 1029ஆம் ஆண்டு இங்கிருந்துதான் ஜாவா, சுமத்ரா மற்றும் மலேசிய தீவுகளுக்கு படையெடுத்து சென்றான்.
கோட்டையைச் சுற்றி உருவாக்கப்பட்டிருந்த அகழி.
சாண்டில்யனுடைய ராஜபேரிகை என்ற நாவலில், சரித்திர நாவலில் பார்த்தீங்கன்னா இந்த தீவுக்கோட்டை போர்லேருந்து தான் அந்த வரலாறே தொடங்கும், அந்த நாவலே தொடங்கும்.
வெளிச்சத்திற்கு வராத தேவி கோட்டையின் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram
நாளை மாலை 4:30 மணிக்கு.